வீடு அப்படின்னாலே அந்த வீட்டின் சமையல் அறை அப்படிங்கிறது எவ்வளவு சுத்தபத்தமாக பராமரிக்கப்படுதோ, பூஜை அறைக்கு நிகராக அந்த வீட்டில் சமையல் அறை இருக்குதோ, அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சமும் ஐஸ்வர்யமும் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் சமையல் அறையில் வீசக்கூடிய வாசனை என்னென்ன, வீசவே கூடாத வாசனை என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டின் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படும் அந்த வீட்டின் ஒவ்வொரு வீட்டும் பெண்களும் வாழக்கூடிய, அவங்க ராஜ்யம் செய்யக்கூடிய அந்த சமையலறை அப்படிங்கிறது வீட்டிற்கு மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வரும் அப்படின்னே சொல்லுவாங்க. எல்லாருமே பூஜை அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம், எவ்வளவு சுத்தபத்தமாக அதை பராமரிப்போமோ அதே முக்கியத்துவத்தை அந்த சமையல் அறைக்கும் கொடுத்தோன்னா அந்த வீட்டில் இருக்கும் நபர்கள் அனைவருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. அது மட்டுமல்ல, வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு முக்கியமான அறை அப்படின்னு பார்த்தோன்னா இந்த சமையல் அறை தான். அந்த சமையல் அறையில் சில வாசனை வீசலாம், சில வாசனை கண்டிப்பாக வீசவே கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா சாணி மெழுகி அழகாக தினமுமே அந்த அடுப்புக்கு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து மங்களகரமாக அந்த அடுப்பை பராமரித்துக்கிட்டு கண்ணில் எடுத்து ஒத்திக்கிட்டு அதுக்கப்புறம்தான் புதிதாக அடுப்பையே பற்ற வைப்பாங்க. பாட்டிமார் அம்மாமாரெலாம் இந்த மாதிரி செய்கிறத நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். சமையல் அறைக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். அதே போல் குளிக்காமல் சமையல் அறைக்கு போகவே மாட்டாங்க. அந்த காலத்தில் இருந்துட்டு வந்த வழக்கம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவசர யுகத்தினால சமையல் அறைக்குரிய முக்கியத்துவம் நிறைய பேர் கொடுக்கறதே கிடையாது. அந்த மாதிரி செய்வது மிக மிக தவறு. பூஜை அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு அதோட ஒரு படி மேலே அந்த சமையல் அறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தோன்னா நிச்சயமாக நம் வீட்டில் சந்தோஷமும் ஐஸ்வர்யமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த வகையில் பார்த்தோன்னா நம்ம வீட்டு சமையலறை அப்படிங்கிறது எப்போவுமே சுத்தபத்தமாக இருக்கணும். நீர் தேங்கும் மாதிரி நம்ம அந்த சமையல் அறையை வைத்திருக்கவே கூடாது. அதே போல் சமையல் அறையில் இருக்கும் குழாயில் தண்ணீர் வீணாக விரயமாவதை த தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில் பார்த்தோன்னா நம்ம வீட்டு சமையல் அறையில் சில வாசனை வீசக்கூடாது, சில வாசனை கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி வீசவே கூடாத வாசனை அப்படிங்கிறத நிறைய இருக்குது. அதில் முக்கியமானது ஒன்று அப்படின்னு பார்த்தோன்னா தினமுமே காலையில் எழுந்து நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தோம், பால் காய்ச்சுவோம். இப்போ எல்லாருமே பார்த்தோன்னா பெரும்பாலுமே பேக்கெட் பால் தான் வாங்குகிறோம். அந்த டேட் முடியறதுக்குள்ளாகவே அதை சுத்தபத்தமாக ஒரு பாத்திரத்தில் நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுட்டு கூட மறுநாள் அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் பாக்கெட்டோடு வைக்கிறது அப்படிங்கிறது திரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால முடிந்த வரை எக்ஸ்பயர் ஆகிறதுக்குள்ளே அந்த பாலை காய்ச்சி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி பால் காய்ச்சுவதற்கு முன்பாக அந்த பாத்திரம் சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத சரி செஞ்சுட்டு நம்ம பால் காய்க்கணும். சில பேர் பார்த்தோன்னா பால் காய்க்கும் பொழுது அது திரிஞ்சிரும். அந்த பால் திரியும் வாசனை அப்படிங்கிறது வீட்டில் கண்டிப்பாக இருக்கவே கூடாது அப்படிங்கிறது உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா சில பேர் பாலை வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அது அப்படியே பொங்கி அடுப்பு மேலேயே வழிந்து அந்த பால் திரியும் வாசனை, பால் தீஞ்சு போன ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனை கண்டிப்பாக வீட்டில் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். கூடுமானவரை அடுப்பில் பால் வச்சா பக்கத்திலேயே இருந்து அந்த பாலை நல்ல விதமாக பொங்க வைத்து அதை ஆஃப் பண்ணுறது தான் முக்கியமான ஒரு வேலையாக நம்ம செஞ்சுக்கணும். முடிந்தளவு பால் திரியும் வாசனையும் பால் தீயும் வாசனையும் வீட்டில் இருப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் காய்கறிகள் கழிவு அப்படின்னு நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த காய்களை சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த காய்களின் க தேவையில்லாத கழிவுகளை உடனேக்குடனே சமையல் அறையிலிருந்து அப்புறப்படுத்தி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் குப்பைகளை சமையலறையில் சேகரிப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குப்பையிலிருந்து வரக்கூடிய அந்த அசுத்தமான நறுமணம் அப்படிங்கிறது சமையலறையில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாசனை சமையலறையில் வராமல் பார்த்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. அடுத்த விஷயமா என்னன்னு பார்த்தோன்னா, வரக்கூடிய சமையலறையில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாசனை என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம தினமுமே சாதம் வடித்து சாப்பிட்ட பிறகு கொஞ்சமாக சாதம் மீறும். அந்த சாதத்தை கண்டிப்பாக தண்ணீர் ஊற்றி அந்த இரவு நம்ம எடுத்து வச்சிடணும். அதிலும் குறிப்பாக வடகிழக்கு திசையில் அந்த தண்ணீர் ஊற்றின சாதத்தை வைத்துவிட்டு மறுநாள் அதை பயன்படுத்தலாம். இரவு அப்படிங்கிறது வீட்டிற்கு மகாலட்சுமியும் குல தெய்வமும் சமையல் அறையில் வாசம் புரிவாங்க அப்படிங்கிறது உண்மை. அப்படி நம்ம தண்ணீர் ஊற்றின அந்த சாதம் நைட்டு வடகிழக்கு இடத்துல வைத்து மறுநாள் அந்த சாதத்தை எடுத்து அதில் கொஞ்சமாக தயிர் விட்டு உப்பு சேர்த்து கரைத்து வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக யார் பிடிக்குதோ அவங்க அதை சாப்பிடலாம். அந்த சாதத்தில் அந்த புளிப்பு தன்மையோடு இருக்கக்கூடிய அந்த வாசனையில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். கண்டிப்பாக அதை வீட்டில் வேலை செய்து வேலை செய்வதற்கு வருவாங்க, அவங்களுக்கு அதை கொடுத்துடலாம். இல்லைன்னா சில பேர் பார்ப்போம், தேவையில்லாமல் அந்த சாதத்தை குப்பையில் கொண்டு போய் கொட்டுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது. ஏன்னா அந்த இரவு தங்கின அந்த சாதத்தில் அந்த சாப்பாட்டில் ஐஸ்வர்யம் சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறதும் அந்த புளிப்பு வாசனை சமையலறையில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அந்த புளிப்பு வாசனையோடு இருக்கும் சாதத்தை மறுநாள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது சாப்பிட்டால் அந்த வீட்டிற்கு ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. புளித்த வாசனை மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தது. ஐஸ்வர்யம் கிடைக்கும் அந்த நறுமணம் வீட்டில் இருக்க வேண்டியது மிக மிக நன்மை தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே பார்த்தோன்னா ஊறுகாய் நிறைய இருந்ததுன்னா அந்த இடத்தில் குபேரர் வஸ்து கு குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஊறுகாயில் புளிப்பும் உப்பும் சேர்ந்து இருக்கும். அந்த ஊரு ஊறுகாயோட நறுமணத்துக்கு மகாலட்சுமி கடாட்சமும் குபேர சம்பத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த புளிப்பு தண்ணீர் இரவு தங்கின அந்த சாதத்தில் இருந்து வரும் அந்த நறுமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சமையலறையில் இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இனிமே தினமுமே இரவு கொஞ்சமாகது அந்த சாதத்தில் நல்ல தண்ணீர் ஊற்றி மறுநாள் அதை பயன்படுத்துவது, வீட்டில் இருக்கிற யாராவது சாப்பிடுவது அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.